ஒரு பாட்டுக்காக கிட்டத்தட்ட 300-400 டியூன்கள் போட்ட MSV அதில் ஒரு டியூனை ஹிட் பாடலாக மாற்றினார் கவியரசர் கண்ணதாசன். கண்ணதாசனும் MSVயும் இணைந்தால் அந்த பாடல் ஹிட் பாடல் என்ற பேச்சு தமிழ் சினிமாவில் உலாவி வந்த காலகட்டத்தில் இருவரும் ஒரு பெரிய ஹிட் பாடலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக 2 மாதங்கள் கிட்டத்தட்ட 300-400 டியூன்களை இசையமைத்து ஒரு பாடலை உருவாக்கினார்கள். அந்த பாடல் என்ன பாடல் தெரியுமா? தமிழ் சினிமாவில் மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்தவர் கவியரசர் கண்ணதாசன். கவியரசர் என்று அழைக்கப்படும் கண்ணதாசன் தமிழ் சினிமாவில் இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், நடிகர் என பன்முகத்திறன் கொண்டவர். இசையமைப்பாளர் MS விஸ்வநாதனோடு இணைந்து கண்ணதாசன் எழுதிய அத்துணை பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் இவர்கள் இருவரும் கம்போசிங் செய்யும் போது பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடக்கும். இதில் நெஞ்சம் மறப்பதில்லை என்ற படத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்து MSV ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். தமிழ் சினிமாவின் புதுமை இயக்குனர் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீதர் 1963ஆம் ஆண்டு வெளியான படம் நெஞ்சம் மறப்பதில்லை. கல்யாண்குமார், தேவிகா இணைந்து நடித்த இந்த படத்தில் MS Viswanathan இசையமைத்தார். அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். குறிப்பாக இந்த படத்தில் வரும் நெஞ்சம் மறப்பதில்லை பாடல் இன்று வரை பலரும் விரும்பி கேட்கும் ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. இந்த பாடல் படத்தில் 4 முறை சில மாற்றங்களோடு இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல் கம்போசிங் போது இயக்குனர் ஸ்ரீதர் படத்திற்கு நெஞ்சம் மறப்பதில்லை என்று டைட்டில் வைத்திருக்கிறேன், அதேபோல் இந்த பாடலை யாரும் மறந்துவிடக்கூடாது என்று MSV Kannadasan இருவரிடமும் கூறினார். இதன் காரணமாக இந்த பாடலை பெரிய ஹிட் பாடலாக வேண்டும் என்று நினைத்த MSV Kannadasan இருவரும் 2 மாதங்கள் ஓய்வில்லாமல் டியூன் அமைத்து இந்த பாடலை உருவாக்கினார்கள். இந்த பாடலுக்கான கிட்டத்தட்ட 300-400 டியூன்கள் போட்டுள்ளார் MSV. இதில் கண்ணதாசனுக்கு பிடித்தால் MSVக்கு பிடிக்கவில்லை, MSVக்கு பிடித்தால் கண்ணதாசனுக்கு பிடிக்கவில்லை. சில டியூன்கள் இவர்கள் இருவருக்குமே பிடித்திருந்தால் இயக்குனருக்கு பிடிக்கவில்லை. கடைசியில் ஒரு வரியாக மூவருக்கும் பிடித்த டியூன் தான் தற்போது நெஞ்சம் மறப்பதில்லை என்ற பாடல். இந்த பாடல் இன்றும் வரவேற்பை பெற்ற பாடலாக அமைந்திருக்கிறது. அன்று இந்த பாடலை உருவாக்கியது வேதனையாக இருந்தது. ஆனால் இன்று அந்த பாடல் சாதனையாக மாறியுள்ளது என்று MSV குறிப்பிட்டார். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.